வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான செய்தியாக அமைகிறது. எம் ஏ சுமந்திரன் ஐயா அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. எதற்காக தமிழ் பகுதியிலே உலகளாவிய ரீதியிலே, உள்நாட்டில் மாத்திரமல்ல உலகளாவிய ரீதியிலே எம் ஏ சுமந்திரன் அவர்களை அவர்கள் நிராகரிக்கப்படுகின்றார்கள். அவர் பாராளுமன்ற தேர்தலிலே கூட யாழ்ப்பாணத்திலே அவருடைய பிறந்த இடத்திலேயே அவரை நிராகரித்திருக்கிறார்கள். எதற்காக என்று நாங்கள் சற்று ஆராய இருக்கின்றோம். காரணம் பல காரணங்கள் இருக்கிறது. புதிதாக பல கட்சிகள் சுயேட்சை கட்சிகள் என்று ஒரு புது கொள்கையோடு மக்களுக்கு தேவையான கொள்கை மற்றும் தமிழ் மக்களை தமிழ் கட்சிகள் ஏமாற்றி விட்டார்கள் என்ற ஒரு ஏக்கத்தோடு தமிழ் மக்கள் இருந்ததன் காரணத்தினாலும், தமிழரசு கட்சியிலே சுமந்திரன் அவர்கள் இருந்ததனாலும் தமிழரசு கட்சி தோற்கடிக்க அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் அதே இன்னும் ஒரு முக்கிய காரணம் சுமந்திரனுக்கு இருக்கிறது. தமிழரசு கட்சியிலே வேட்பாளராக என்ற ஸ்ரீதரன் அவர்கள் வென்றிருக்கிறார்கள், ஏன் சுமந்திரன் அவர்கள் வெல்லவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கான பதிலை நாங்கள் கூறுவதாக இருந்தால், ஸ்ரீதரன் எப்பொழுதுமே தேசியம் சார்ந்து பேசக்கூடியவர்கள், தேசியம் சார்ந்து போராடியவர்கள். வீணா பூ தானா வீணா பூனா இயக்கம் மற்றும் மேதகு மயவீரர் இவர்களை விட்டு கொடுக்காமல் இவர்களை வைத்து அரசியல் வியாபாரம் செய்கின்றவர் ஸ்ரீதரன் அவர்கள். அது அரசியல் வியாபாரம் ஒட்டுமொத்தம் அவராக இருந்தாலும் சரி, அர்ஜுனாவாக இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமாராக இருந்தாலும் சரி, இலங்கையிலோ அல்லது உலகத்தில் எங்கிருந்தாலும் இயக்கங்களையும் தானாவீனா பூனாவையும் மாவீரர்களையும் மேதகுவையும் சொல்லி கூறி என்பதை விட கூவி வாக்கு கேட்பவர்கள் வெறும் அவர்களை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் என்பது ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு தேசியத்தை விரும்புகின்றவர்களுக்கு ஆதரிக்கின்றவர்களுக்கு கூட தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது சுமந்திரன் அவர்கள் அந்த தேசியத்தில் பால் நேரடியாக ஈர்ப்பு கொள்ளாமல், நேரடியாக அந்த பிரச்சாரங்களை செய்யாமல், அவர் தமிழரசு கட்சி அகில இலங்கை என்ற ரீதியிலே செய்கின்ற காரணத்தினால், முழு இலங்கை ஈழம் என்ற கோரிக்கை இல்லாமல் இலங்கை என்று செய்கின்ற காரணத்தினால் தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்கள் தமிழர்கள் பலர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தானாவீனா பூனாவாக இருந்தாலும் சரி, தெலோவாக இருந்தாலும் சரி, புலட்டாக இருந்தாலும் சரி, இபிஆர்எல் இபிடிபி ஆதா ஆறாக இருந்தாலும் இந்த ஈழ கோட்பாட்டோடு இணங்கி தேசியம் என்ற ரீதியிலே செயற்படுகின்றவர்கள் என்ற காரணத்தினால் சுமந்திரன் அவர்கள் பலரால் நிராகரிக்கப்பட்டார். ஒரே ஒரு காரணம், சுமந்திரனுடைய கொள்கை தவறென்றல்ல, அவர் தேசியத்தை பற்றி மேல் தூக்கி தேசியத்தை வைத்து பிரச்சாரம் செய்யவில்லை, மேதகுவை வைத்து பிரச்சாரம் செய்யவில்லை, தான் தானாக இருந்து எம்ஏ சுமந்திரனாக என்று பிரச்சாரம் செய்த அந்த உண்மை பிரச்சாரம்தான் சுமந்திரனை தோற்கடித்தது. சுமந்திரனும் நடித்திருந்தால் நிச்சயமாக சுமந்திரனும் பாராளுமன்ற கதிரையை அலங்கரித்திருக்க முடியும். இருந்தாலும் கூட சுமந்திரன் அது மாத்திரம் அல்லாமல் உலகளாவிய ரீதியிலே அவருடைய வார்த்தை பிரயோகங்கள், அவருடைய செவிகள், அவருடைய கொள்கை தமிழ் மக்களையோ அல்லது தமிழ் தேசியத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாக பேசுவதல்ல.
ஆனால் மக்கள், வாக்களிக்கின்ற மக்கள் அதை விரும்புகிறார்கள். அதை ஈரலிப்போடு வைத்திருப்ப, அது உண்மையாக இருந்தாலும் சரி, பொய்யாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை ஈகங்களை வியாபாரம் செய்தாலும் சரி, நீங்கள் அதை ஈரலிப்போடு திருப்பி திருப்பி பேசி பேசி புதுப்பித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் தமிழ் மக்கள், ஈழத்தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கிலே இருக்கின்றவர்கள் விரும்புகிறார்கள். அதன் காரணத்தினால் தான் சுமந்திரன் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார் என்பது ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் சுமந்திரன் செய்கின்ற அரசியல் தற்காலத்துக்கு ஏற்றாற்போல் தற்கால சூழலிலே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சுமந்திரன் நண்பராக இருப்பவர், உற்ற நண்பராக இருப்பவர் கிழக்கு மாகாணத்திலே சாணக்கியன் அவர்கள் வென்றிருக்கிறார்கள் என்றால் சாணக்கியனுக்கு நடிக்க தெரியும். சாணக்கியன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிள்ளையானுடைய பேச்சாளராக இருந்தார். அதே வேளையிலே நாமல் ராஜபக்சவுடைய உற்ற நண்பன், தினமும் சந்தித்து மது அருந்துபவர்களாக இருந்தார்கள். இருந்தும் அந்த கட்சியிலே ஒரு வேட்பாளராக இருந்தால் இருந்தும் அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒரு சிலரை பிடித்து அதற்குள் வந்ததன் பிற்பாடு உடனடியாக மறுதலைத்து அவருடைய பிரச்சாரமே பிள்ளையானை எதிர்த்தும் ராஜபக்ச குடும்பத்தை எதிர்த்தும் மற்றும் ஈகங்கள், இழப்புக்கள், மாவீரர்கள் பொலிகண்டியிலிருந்து பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரை என்ற ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள், இதன் ஊடாக ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களை தன்வசப்படுத்தி அவர் வைத்திருந்த காரணத்தினாலும் அவர் வென்றிருக்கிறார். அதே வேளையிலே சுமந்திரனும் வடக்கு பக்கத்திலே அப்படி இருந்திருந்தால் ஸ்ரீதரனை விட சுமந்திரன் தான் அதிகமான வாக்கை பெற்றிருப்பார். இதுதான் சுமந்திரன் தோல்வி அடைவதற்கு காரணம் என்பதை நாங்கள் அனைவரும் அறிவோம். அதை விட ஸ்ரீதரனால் புகழப்பட்டு ஸ்ரீதரனால் ஸ்ரீதரனால் பிரச்சாரம் செய்யப்பட்டு வெல்ல வைக்கப்பட்ட சுமந்திரன் அவர்கள் இப்பொழுது ஸ்ரீதரனுடைய பரம எதிரியாக இருக்கிறார். அதாவது முதலாம் நம்பர் எதிரி, முதலாவது இலக்க எதிரி, முதலாம் நம்பர் நம்பர் ஒன் எதிரியாக இருந்தால் ஸ்ரீதரனுக்கு சுமந்திரனும் சுமந்திரனுக்கு ஸ்ரீதரன் தான். காரணம் பதவி, பொதுமக்கள் சேவை அல்ல. ஸ்ரீதரன் பொதுமக்களுக்கு சேவை செய்யவில்லை என்று ஒரு நாளும் சுமந்திரன் குற்றம் சாட்டவில்லை. சுமந்திரன் சேவை மக்களுக்கு செய்யவில்லை என்று ஒரு நாள் கூட ஸ்ரீதரன் குற்றம் சாட்டவில்லை. இருந்தாலும் கூட பதவி, நான் தான் தலைவனாக இருக்க வேண்டும் என்ற ஸ்ரீதரனுடைய ஆசை, இல்லை நான் தான் தலைவனாக இருக்க வேண்டும் என்ற சுமந்திரனுடைய ஆசை, இருவரும் போட்டி போட்டு சிதறி போய் இருக்கிறார்கள். அதன் காரணத்தில் இன்னும் ஒரு விடயம், முக்கியமான விடயம், இவர்கள் பிரிந்திருப்பதில் அவர்களுடைய அடியாட்கள் என்றுதான் கூற வேண்டும். இருவரையும் கொழுவி விட்டு கூத்து பார்க்கின்ற கூட்டம், அதாவது அவர்களுடைய தொண்டர்கள் என்று கூறப்படுகின்ற ஸ்ரீதரனுடைய சுமந்திரனுடைய அடிமைகளால் தான் இவர்கள் இப்பொழுதும் பிரிந்து போயிருக்கிறார்கள். அதுதான் ஒரு மேடையிலே ஒரு கூட்டத்திலே சந்திரசேகர் அவர்கள் கூறியிருந்தார்கள், முதலில் மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு முன்பாக சுமந்திரனும் ஸ்ரீதரனும் ஒற்றுமையாகுங்கள். ஒரு நல்ல நோக்கத்தோடு கூறப்பட்ட விடயம், நல்ல விடயம்தான். அதனை இவர்கள் கடைபிடிப்பார்களாக இருந்தால் தமிழரசு கட்சியை அடிப்பதற்கு என்பிபி என்ன, கஜேந்திரன் குழுமம் என்ன, இபிடிபி என்ன, விக்னேஸ்வரன் ஐயா என்ன, யார் வந்தாலும் முடியாது. மக்கள் ஊறி போயிருக்கிறார்கள். அதனை குழப்பியவர்கள் ஸ்ரீதரனுடைய வாக்கை குறைத்ததும் சுமந்திரனுடைய வாக்கை குறைத்ததும் ஸ்ரீதரனும் சுமந்திரனுமே தவிர மக்கள் தானாக வெளியேறவில்லை. இவர்களுடைய ஒற்றுமை ஈனத்தை பார்த்து என்பிபி கட்சியையும் அர்ச்சுனாவையும் மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள். இவர்களிடத்திலே இருந்து பிரிந்து போனவர்கள் தான் என்பிபி கட்சிக்கு ஆதரவளித்தவர்களும் வாக்களித்தவர்களும் அர்ச்சுனாவுக்கு வாக்களித்தவர்களும் என்பது நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம். ஆம், சுமந்திரன் மாறப்போவதுமில்லை, ஸ்ரீதரன் மாறப்போவதுமில்லை. மக்கள் தெருவில் இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.